வணக்கம். அஹ் இன்னைக்கு என்ன நம்ம இந்த வீடியோவில் காட்ட போகிறோம் அப்படின்னா, முடிக்கு சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்மகிட்ட ஃப்ரெஷ் பேட்ச் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து வெறும் ஒயிட் ஹேருக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஸோ ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. முடி கொட்டுறதா இருந்தாலும் சரி, டேண்ட்ரஃபாக இருந்தாலும் சரி, ஆஹ் இளநரை வந்தாலும் சரி, ஆஹ் இது எல்லாத்துக்குமே இந்த ப்ராடக்ட் எல்லாமே நல்லது. ஸோ நான் உங்களுக்கு ஒரு ஒரு ப்ராடக்டாக நான் உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேர் ஆயில். கிட்டத்தட்ட பதிமூணுலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் இதை நம்ம ரெடி பண்ணுவோம் இது. ஸோ இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம ஊற வச்சு அதுக்கப்புறமேல தான் அதை காய்ச்சி அந்த மாதிரி ரெடி பண்ணுறது. இது எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, எப்போ என் பொண்ணுக்கு வந்து ஒயிட் ஹேர் ஸ்டார்ட் ஆச்சோ அப்போத்துலேருந்து இந்த தேடல், இந்த ப்ராசஸ் எல்லாமே எனக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்மக்கிட்ட வாங்குற ஆயில் வாங்குற எல்லா குழந்தைங்களுக்குமே இளநரை மாறி வந்துட்டு இருக்குது. பெரியவங்களுக்குன்னு கேட்டிங்கன்னா முடி கொட்டுறவங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை குறைஞ்சிருக்குது, முடி வளர்ந்துருக்குன்னு சொல்கிறாங்க. ஈவன் வழுக்க தலையில் கூட முடி வளர்ந்துட்டு வருது அப்படின்னு நிறைய நல்ல நல்ல ஃபீட்பேக்ஸ்லாம் எனக்கு வந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம ஹேர் ஆயில் வந்து இப்போ நல்ல முறையில் க்ரோ ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட ரக்ஷினிஸ் ஹேர் ஆயில். இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லான்ச் பண்ண ப்ராடக்ட்டே ஆக்சுவலாக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷாம்பு. ஷாம்பு வந்து நான் எல்லா வீடியோலையுமே சொல்லிட்டேங்க. அஞ்சே அஞ்சு ப்ராடக்ட் தான் இதில் நம்ம அஞ்சே அஞ்சு இன்க்ரீடியன்ட் மட்டும்தான் கலக்கிறோம். சீயக்காய், ஆலி சீடு, பாதாம் பிசின், பூந்திக்காய், வெந்தயம், இந்த அஞ்சுமே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் ஊற வச்சு அதுக்கப்புறம் ரெடி பண்ணுற ப்ராடக்ட் தான் ஷாம்பு. இதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ்காக நம்ம வந்து பயோஎன்சைம் மட்டும்தான் கலக்கிறோம். அது வந்து ஒரு ninety days process of lemon orange அதோட எசன்ஸ் தான் அது. ஸோ இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கல் இருக்காது உங்களுக்கு, எந்த ஒரு கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ் இதில் இருக்காது. உங்களுக்கு தலையில் அரிப்பு இருக்கிறதுனால, தேவையில்லாத அரிப்பு, பொடுகு தொல்லை இருக்குது, முடி ரொம்ப கொட்டுது, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே இந்த மாதிரி கெமிக்கல் இல்லாத அமோனியா, மெய் மெயினாக பார்த்தீங்கன்னா பேராஃபின் அமோனியா இல்லாத ஷாம்பு இது உங்களுக்கு. ஸோ இதை யூஸ் பண்ணும்போது எல்லாருக்குமே ஹேர் க்ரோத் நல்லா இருக்குது, ஃப்ரிஸியாக இருக்குது ஹேர் அப்படின்னு நிறைய ஃபீட்பேக்ஸ், நல்ல நல்ல ஃபீட்பேக்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. கருவேப்பிலை கருவேப்பிலை வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் எப்போதுமே நம்ம குழந்தைங்களுக்கு வந்துட்டாலும் சரி, நமக்காக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு பிடி கருவேப்பிலை அள்ளணும். நம்ம கையால் அள்ளுற கருவேப்பிலை தண்ணியை நம்ம குடிக்கணும் அன்னைக்கு. அந்த மாதிரி குடிக்க முடியல, ஹாஸ்டலில் இருக்கோம், படிச்சுட்டு இருக்கோம், அந்த மாதிரி நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுத்ததுனால கருவேப்பிலை, ரா கருவேப்பிலை பொடி நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நிழலில் காய வச்சு, வித்தவுட் சன்லைட், சன்லைட்டில் காய வைக்காமல் நிழலில் காய வச்சு பொடி பண்ணி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா முருங்கை இலை இட்லி பொடி ரொம்ப ஸ்பெஷலுங்க இது. இப்போ தான் நம்மளை ரீசெண்டாக தான் இது லான்ச் பண்ணால் நல்ல முறையில் எல்லாருக்கும் போய்கிட்டு இருக்குது. ஈவன் அதே மாதிரி தான் ஹாஸ்டலில் இருக்கிறவங்க, படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. நிறைய என்ரிச் அயன் கண்டென்ட் இது ஆக்சுவலாக. ஸோ இதை நம்ம ரெகுலராக வாரத்தில் எடுத்துகிட்டு வரும்போது நமக்கு முடி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரியாகும் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹெல்த் மிக்ஸ். இதுதான் ரொம்ப ஸ்பெஷல் இருக்கிறதுல. ஏன்னா இது இது ரெடி ஆகிறதுக்கே நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் ஆகிரும். ஏன்னா இதெல்லாம் ஊறணும், முளை கட்டணும், நிழலில் காய வைக்கணும். ஸோ காய வைக்கிற அந்த ஈரப்பதம் இல்லாமல் நம்ம காய வச்சு அதுக்கப்புறமா இதை நம்ம பவுட்ரு பண்ணுவோம். ஸோ இதையுமே நம்ம ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு இந்த காஃபி, டீ இதெல்லாம் நிறுத்திட்டு இதை நம்ம வந்து நாட்டு சர்க்கரை கலந்து கொடுத்துட்டு வந்தோம்னாலே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹேர் வந்து நல்லா திக்காகிறதுக்கும் ஹேரில் நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும் நமக்கு. இதில் மில்லட்ஸ் கூட நம்ம வந்து இதில் முளைக்கட்டி தான் போட்டுட்ருக்கோம். ஸோ இந்த ப்ராடக்ட் எல்லாமே தாங்க என் பொண்ணுக்கு நான். இது எல்லாமே நீங்கள் ஹேருக்கு மட்டும்தானாக்கா அதுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. இது எல்லாமே நம்ம ஹெல்த்துக்கு நல்லது, நம்ம ஃபேமிலிக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா எதுவுமே கெமிக்கல் கிடையாது உங்களுக்கு, வித்தவுட் கெமிக்கல். இது எது இது இதுதான் நான் ஃபாலோ பண்ணேன். என் பொண்ணுக்கு இருக்க ஒயிட் ஹேர் வந்தப்போ வந்துருச்சு வந்துருச்சு நானும் உங்களை மாதிரி புலம்பிகிட்டு இருந்தேன். நிறைய ஹாஸ்பிட்டல் போனேன், நிறையா கோவிலுக்கு போனேன், சாமி கும்பிட்டேன். ஸோ கரெக்டான டெர்மட்டாலஜிஸ்ட், கரெக்டான அறிவுரைங்கிறது நமக்கு கிடைக்கல. ஒரு கட்டத்தில் வந்துட்டு இதெல்லாம் தேடல்கள் மூலம் ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறத வச்சு இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணினது. ஸோ இதுதான் நம்ம ஃபாலோ பண்ணது. இதுதான் இப்போ என் ஃபேமிலியில் எல்லாருமே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்குது. ஈவன் கருவேப்பிலை பொடியாக இருக்கட்டும், முருங்கை பொடியாக இருக்கட்டும், எண்ணெயாக இருக்கட்டும், ஷாம்பாக இருக்கட்டும், இது மட்டும்தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். இதனால் மட்டும்தான் மாறுச்சு என் பொண்ணுக்கு, இல்லை நிறைய மாற ஆரம்பிச்சுது. ஸோ இப்போ அவளுக்கு எப்படி ஹேர் இருக்குது அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். நான் நிறைய பேர் கேட்டிங்க, இப்போ முடி எவ்வளோ மாறி இருக்குதுக்கா, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அடுத்த வீடியோவில் நான் அதை போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கள, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது இளநரையோ இல்லை ஹேர் ஃபாலோ இல்லை டேண்ட்ரஃபோ இல்லை இது மாதிரி வழுக்க விழுது, அங்கங்கே சொட்டை தெரியுது, அந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா என்னோடய வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி என்கொயரி பண்ணுங்கள். ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோடய கஸ்டமர் ஃபீட்பேக்கையும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் காட்டணும்னு சொல்லி காமிச்சிச்சு. நம்ம இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். So thank you so much. நிறைய நிறைய சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட வீடியோஸ் எல்லாமே க்ரோ ஆகிட்டு இருக்கு. நிறைய கஸ்டமர் உள்ளே வந்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம ஒரே ஒரு ஆயில் ஆரம்பித்தோம் அந்த பிஸ்னஸ்ஸு. இப்போ இந் இவ்வளோ ப்ராடக்ட்டை வந்து உங்கள் எல்லாருக்கும் நான் லான்ச் பண்ணி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ விமன் சப்போர்ட் விமன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. பார்க்குற பெண்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். So thank you so much. Keep support. Thank you.